யார் ஒருத்தர் செல்வந்தனாகணும் பணக்காரனாகணும்னு நினைக்கிறீங்களோ, அல்லது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய வறுமை நீங்கி சுபிட்சமா வாழணும்னு நினைக்கிறீங்களோ, அவங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல ஒரு சஹாபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்து, யா ரசூலல்லாஹ், இந்த அரபு தேசத்திலேயே நான் தான் மிகவும் ஃபக்கீராக வறுமையில் இருக்கக்கூடியவனாக இருக்கிறேன். என்னுடைய மனைவி மக்களுக்கு சரியான உணவில்லை, அவர்கள் உடுத்த சரியான உடை இல்லை, நான் மிக மிக வறுமையில் இருக்கேன், வறுமையினுடைய கோர பிடியில் இருக்கேன்னு முறையிட்டு, யா ரசூலுல்லாஹ், இதிலிருந்து விமோச்சனத்துக்கு எனக்கு என்ன பண்ணுங்க, வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அந்த சஹாபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்துல ஒரு விஷயத்தை சொன்னாங்க. அதாவது என்னன்னு சொன்னா, நீங்க என்ன பண்ணுங்க தோழரே, நீங்கள் உங்களுடைய வீட்டிற்குள் நுழைந்தால், வீட்டிற்குள் நுழைந்ததும் சூரத்துல் இஹ்லாஸை 3 முறை ஓதிக்கொள்ளுங்கள்னு சொன்னாங்க.